சேஷார்யவம்சகலசோதரி முகுந்தசுந்தரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாப்ஜம் சம்பத்குமார குருவரியமகம் பிரபத்யே. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கீதா சுகீதா கர்த்தவ்யா கிமன்யை சாஸ்திரவிஸ்தரைஹ யாஸ்வயம் பத்மநாபஸ்ய முகபத்மா வினிஸ்ருதா. பதினேழாவது அத்தியாயம் இருபத்தெட்டு ஸ்லோகம், ஏழு பிரஷ்னம், எட்டு திரைவித்தியம். திரைவித்தியம் என்றால் சத்துவம் ரஜஸ்தமசு, சத்துவம் ரஜஸ்தமசு, இப்படி எட்டு விதம் இருக்கு. அதில் சத்துவத்தையே கடைபிடிக்கணும். பதினெட்டாவது அத்தியாயத்திலையும் ஒரு எட்டு திரைவித்தியத்தை சொல்லி சத்துவோபாதேயதா, சத்துவந்தாம் கடைபிடிக்க வேண்டும் என்றார். இந்த அத்தியாயத்திலையும் எட்டு சத்துவ ரஜஸ்தமஸ் விஷயம் இருக்கு. முன்னத்தியாயத்திலையும் எட்டு சத்வ ரஜஸ்தமஸ் இருக்கு. அதுதான் எல்லாம் திரைவித்தியம். அப்படி குணத்திரயம் விபாக யோகம், ஸ்ரத்தாத்திரயம் விபாக யோகம். இந்த திரைய ஸ்ரத்தாத்திரயத்துக்குள்ள எட்டு திரயம் இருக்கு. ஸ்ரத்தே ஆகாரம், தபஸு, தபஸு ரெண்டு விதம், அது மூணு மூணு, தானம், யாகம், வைதிக கர்மா, யஜனம் என பூஜை, இத்தனையும் மூணு விதமாக இருக்கு. அதில் சத்வோபாதேயதா, சத்துவத்தையே கடைபிடிக்க வேண்டும். எட்டு திரைவித்தியம் சொல்லி எட்டு மூணு இருபத்தி நாலு ஸ்லோகத்தாலே, ஒரு ஸ்லோகத்தாலே அசாஸ்திரம் ஆசுரம் கோரம் சாஸ்திரியா குணத்தப்பிரத்தக்கு அப்படின்னு சாஸ்திரம் கடைபிடித்ததே சொல்ல வேண்டும் என்று சொல்லி மிச்சம் பிரஷ்னம் உத்தரி பிரஷ்னோத்தரி மாதரத்திலே சொல்லி அத்தியாயத்தை முடிக்கிறார். இதுல முதல் என்ன அறிய வேண்டியது அப்படின்னா, பதினஞ்சு பதினாறு அத்தியாயங்களில் சிறுசிறீஸ்வரங்கள் என்னும் சித்தமான மூன்று தத்துவங்களை பற்றிய நிர்ணயம் செய்யப்பட்டது. சாத்தியமான விஷயங்களை பற்றிய சாத்தியத்திற்கமான மேல் மூன்று அத்தியாயங்களில் இதுவரை கடந்த பதினாறு பதினேழு அத்தியாயங்களில் வேதத்தை ஒட்டி இருக்கும் யஜ்ஞம், தபஸு, தானம் முதலான கர்மங்களே இவ்வுலக பலன்களுக்கு மோட்சத்துக்கு சாதனமாகின்றன. வேதத்திற்கு முரணான கர்மங்களுக்கு இப்பெருமை இல்லை என்றும் வைதீக கர்மம் அனைத்தோடும் சேர்ந்திருப்பதன் மூலம் பிரணவமாகிற ஓங்காரம் அக்கர்மங்களை மற்ற கர்மங்களிலிருந்து பிரித்து காட்டும் லட்சணமாயிற்று. அந்த வைதீக கர்மங்களில் தத்தென்னும் சப்தத்தோடு சேர்ந்து அனுஷ்டிக்கப்படுபவை மோட்ச சாதனமாகவும், சத்தென்னும் சப்தத்தோடு சேர்ந்து அனுசந்திக்கப்படுபவை இவ்வுலகப் பலன்களுக்கு சாதனமாகவும் ஆகின்றன என்றும் காட்டப்பட்டது. இப்படி பிரிப்பதற்கு காரணம் சென்ற அத்தியாயத்தில் இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு ஸ்லோகங்களில் வியாக்கியானத்தில் காட்டப்பட்டது. ஓம் தத் சத் என்றும் மூன்று சப்தங்களோடு சேர்த்து வைதிக கர்மங்களை அனுஷ்டிக்கும் போது அவை முறையே சாத்விகமாகவும் ராஜசமாகவும் தாமசமாகவும் ஆகின்றன என்று சிலர் இந்த சப்தங்களை பிரிப்பதற்கு எந்த பிரமாணமும் இல்லை. யஜ்ஞம் முதலான கர்மங்களே அவற்றுக்குரிய பிராகிருத்த பலன்களில் பற்றில்லாமல் அனுஷ்டிக்கப்படும் போது மோட்ச சாதனமாகின்றன. சத்துவணம் ரஜஸ்தமோ குணங்களை காட்டிலும் விஞ்சி இருக்கும் போது இத்தகைய கர்மங்களை ஜீவன் தொடங்குகிறான். சாத்வீகமான ஆகாரத்தை தொடர்ந்து உண்பதால் சத்துவகுணம் வளர்கிறது என்றும் இவ்விருத்தியாயங்களில் தெரிவிக்கப்பட்டது. இனி சாத்தியத்திரிகத்திலே மூன்றாம் அத்தியாயமான பதினெட்டாம் அத்தியாயத்திலே மோட்ச சாதனமாக உபனிஷத்துக்களில் கூறப்பட்ட சந்நியாசம், தியாகம் என்றும் இரண்டும் ஒன்றே என்னும் விஷயமும், அந்த தியாகத்தின் ஸ்வரூபமும் சகல கல்யாண குணங்களும் நிறைந்த பகவானான சர்வேஸ்வரிடம் எல்லா கர்மங்களுக்கும் கர்த்திருவத்தை அனுசந்திக்க வேண்டும் என்னும் விஷயமும், சத்வரஜஸ்தமோ குணங்களில் விளைவுகளை காணும் போது சத்துவகுணமே அவசியம் கை கொள்ளத்தக்கது என விளங்கும் என்பதும், தமது வர்ணத்திற்குரிய கர்மங்களை பரமபுருஷனுடைய ஆராதனமாக அனுஷ்டிப்பதால் பரமபுருஷனை அடைவதாகிற மோட்சம் கிடைக்கும் என்றும் விஷயமும், கீதா சாஸ்திரம் முழுவதற்கும் பக்தி யோகமே சாரார்த்தம் என்றும் விஷயமும் பதினெட்டாவது அத்தியாயத்தில் சொல்லப்படுகின்றன. பதினாறாவது அத்தியாயத்தின் இறுதியில் பகவான் நல்லது தீயது நிர்ணயித்து அறிய சாஸ்திரமே இவனுக்கு மேலான பிரமாணம். சாஸ்திரங்கள் என்பது ஆக்ஞை, அவற்றை பின் சென்றே அவரவர் நிலைக்கு தக்கபடி செயல்பட வேண்டும். அதை விட்டு மனம் போன்றபடி செய்தால் அது உலக விளக்கில் நல்லது என்று கொல்லப்பட்டாலும் இக லோகத்திலோ பரலோகத்திலோ சுகத்தை தராது. அதாவது சாஸ்திரம் விதித்ததை செய்யாமல் மற்றபடி செய்பவன் ஒரு நலனையும் அடைய மாட்டான். சாஸ்திர விதிகளை அறிந்து அதன்படி ஒழுகுவாயாகா என்று தெளிவாக சொல்லி இருக்க அர்ஜுனன் கேள்வி, கண்ணனே, எவர்கள் சாஸ்திர விதிகளை விட்டுவிட்டு ஸ்ரத்தையுடன் நல்ல செயல்களை செய்வார்களோ அவர்களின் நிலை, அவர் பெறும் பலன் சத்வமா ரஜஸா தமசா என்பது கோபமூட்டுவதாக உள்ளது. ஆனால் பகவான் இதற்கு மூன்று ஸ்லோகங்களால் பதில் சொல்லி மேலே அசாஸ்திர விகிதம் கோரம் தான் விதி ஆசுர நிச்சயான் என்றும் சொல்லுகிறார். இக்கருத்தை ஆளவந்தார் தமது சங்கிரக ஸ்லோகத்தில் அசாஸ்திரம் ஆசுரம் கோரம் சாஸ்திரியின் குணத்திற்கு லட்சணம் சாஸ்திர சித்தஸ்யா திருதா சப்ததசோதிதம். சாஸ்திர விருத்தமான எல்லாமே ஆசுரக்குரியது, அசுரத்தன்மையானது. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது அனுமதிக்கப்பட்டது முக்குணங்களை இட்டு வேறுபட்டவை. சாஸ்திர சித்தமானவத்துக்கு அடையாளம் ஓம் தத் சத் இவை திரிதா என்று மூன்றுடன் சேர்ந்திருக்கும்.
இவை மூன்றும் பதினேழாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்டுள்ளன. அசாஸ்திரம், ஆசுரம், கிருத்ஸ்னம் சாஸ்திரியம் பிருதக் பிருத்தக்கு சாஸ்திர சித்திஸ்ய லட்சணம். இன்னொரு விஷயம், முதலில் அர்ஜுனன் கேட்ட கேள்வியின் அபிப்பிராயத்தை அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒரு ஜந்துவை அது துடிக்கும்படி ஹிம்சிப்பது பாபம். நம்மை எறும்பு கடிக்கிறது, அத்தை அனாயாசமாக கொன்று விடுகிறோம். அது கடித்ததற்கு எதிர்காரியம் செய்வதாக சொல்லலாம், ஆனாலும் அச்செயல் பாபமே. தாம் துன்பம் விளைவிப்பதற்காக எறும்புக்கு தெரியுமா? அதை ஹிம்சிப்பது பாபம் என்று சுகர் ஸ்ரீ பாகவதத்தில் உபதேசித்துள்ளார். வைதீக சாஸ்திரத்தின்படி சாஸ்திர விருதமான ஹிம்சை உண்டு, அதனால் பாபம் இல்லை. இப்படி விரதமான ஹிம்சை விஷயத்தில் அஹிம்சையை கடைபிடிப்பது பாபம். ஆகையினாலே ஆகாயத்தில் பறக்கக்கூடிய மூன்று பட்டணங்களை அசுரர்கள் தபோபலத்தாலே பெற்று உலகத்தை ஹிம்சித்து வந்தார் என்று அவர்களை பரமசிவனை கொண்டு எம்பெருமான் நாசம் செய்வித்தான் என்று புராணம் கூறும். திரிபுர தகனம் அது. ஸ்ரீ ராமாயணத்தில் லங்கையிலே வீடு தோறும் ராட்சசர்கள் வேதாத்தியனத்தை அக்னிஹோத்திரார்களையும் செய்து கொண்டிருந்ததை திருவடி பார்த்ததாகச் சொல்லப்படுகிறது. அவர்களின் பாபம் மிக்கிருந்தபடியால் இந்த தர்ம செயல்கள் ஓரளவுக்குத்தான் பலன் தந்தன. பகவான் ஓர் அழகிய விடிவை எடுத்து புத்தனாக திருபுரத்தில் நுழைந்து வேதோக்த கர்மங்களில் பிராணிஹிம்சை விதித்துள்ளபடியால் அது தகாது. அஹிம்சா பரமோ தர்மஹா என்ற சாஸ்திரம் பசுஹிம்சையை எப்படி விதிக்கும்? இது பிரமாணமன்று என்று சொல்லி அவர்களில் புத்தியை கலங்க பண்ணி அவர்களை சாஸ்திர விரதமான தர்மங்களில் நின்றும் விலகச் செய்து மேல் திரிபுரசம்ஹாரம் நடப்பதற்கு வழி வகுத்து தந்தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. வேதோக்தமான ஹிம்சையை இது தர்மம் என்ற நம்பிக்கையுடன் செய்யாமல் அஹிம்சையை கடைபிடித்தாலும் அது தர்மமாகாது. இது வேதம் சொன்னது, வேதம் பிரமாணமாகியால் அதை செய்ய வேண்டியது நமது கடமை என்று காரியம் செய்பவனே சிஷ்டன். சாஸ்திர விதிதமான சந்தியாவந்தனத்தை கட்டாயம் செய்தே ஆக வேண்டும் என்று திருடபுத்தியுடன் செய்வதே நல்லது. செய்யும் செயலின் பலனில் ஆசை இல்லாமல் தன்னை செய்பவனாக கருதாமல், அதாவது கர்த்திருவ பலத்யாக புத்தியுடன் தர்மங்களை அனுஷ்டிக்கும்படி கண்ணன் பரமரைகள் சொல்லி வந்தான். சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் அர்ஹசி என்று சென்ற அத்தியாயத்தை முடித்துள்ளான். சாஸ்திரங்களில் விரித்துள்ளதை அறிந்து அதன்படி நடக்கத் தகுந்தவனா உள்ளாய் என்கிறான். இங்கு ஞாத்வா என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தர்மங்கள் நவர் மதத்துக்கும் பெருமதங்களுக்கும் பொதுவானவை பல உள்ளன. பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது என்பது போன்ற பல தர்மங்கள் மனித சமுதாயத்துக்கு பொதுவானவை. ஏழைகளுக்கு அன்னமிடுதல், இலவச வைத்தியம் முதலான பல தர்ம காரியங்களை எல்லா மதத்தினரும் ஸ்ரத்தையுடன் செய்கின்றனர். ஆனால் இவை வேதோக்தம் சாஸ்திரம் என்று அறிந்து அந்த நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். இதுதான் ஞாத்வா என்பதற்கு பொருள். பெருமதத்தவர்களுக்கு வேத சாஸ்திரத்தில் நம்பிக்கை இல்லை, அது பகவதாக்ஞை என்ற உணர்வும் இல்லை. வேதம் முதலான சாஸ்திரங்களில் நம்பிக்கை இல்லாமல் நாம எந்த காரியத்தை செய்தாலும் நிஷ்பலனாக போய்விடும். அர்ஜுனன் கேள்விக்கு அபிப்பிராயம் என்ன? எந்த காரியத்தையும் ஸ்ரத்தையுடன் செய்தால் அது நிஷ்பலனாக போகாது. சாஸ்திர விஸ்வாசம் இல்லாமையால் பலன் மட்டமாக இருக்கலாம். இப்படி செய்யப்பட்ட காரியத்தினால் விளையும் பலன் சாத்வீகமா ராஜசமா தாமசமா என்று அர்ஜுனன் கேள்வியின் கருத்து. இந்த கேள்விக்குத்தான் நேராக ஐந்தாம் ஸ்லோகத்தில் பதில் சொல்லுகிறான் கண்ணன். இது சாஸ்திர விகிதம், இது தர்மம், இது அவசியம் செய்யப்பட வேண்டியது என்று அறிந்து செய்தால் நல்லது, பலன் கிடைக்காது. இங்கு சொல்ல வேண்டியது ஒன்றுண்டு. கீதையில் உள்ள ஸ்லோகங்களுடன் ஈஸ்வர அல்லா தேரேனாம் என்று சொல்லுவது அர்த்தமற்றது. ஈஸ்வரனும் அல்லாவும் ஒன்றே என்பதற்கு கீதையில் துளியும் அதிகாரம் கிடையாது. அசாஸ்திரம் ஆசுரங் கோரம் என்று கண்ணன் ஸ்பஷ்டமாக சொல்லுகிறான். இந்த வசனம் எம்மதமும் சம்மதம் என்ற பிரச்சாரத்துக்கு என்ன பலன் என்பதை சொல்லுகிறது. எம்பெருமான் அர்ஜுனனின் கேள்விக்கு சாந்தமாகவே பதில் சொல்லியுள்ளான். அது அவனுடைய புருஷோத்தம ஆன மேன்மைக்கு சேரும். ஆனால் கண்ணன் பதினாறாம் அத்தியாயத்தை நிர்வித்மு நிர்வித்னானு சாஸ்திர விதி உத்சிருஜ்யா சாஸ்திர விதியை கடந்து வர்த்ததே காமகாரத்தா தன்னிச்சைப்படி செயல்படுவன் ந சித்திம் அவாப்னோதி இஷ்டம் கூட பெறுவதில்லை. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியாகாரியம் வியவஸ்தித்தௌ. இது செய்யத்தக்கது, இது செய்யத்தகாதது என்று நிச்சயம் பண்ண சாஸ்திரங்களே மேலான பிரமாணங்களாகும் என்று சொல்லியிருக்கா. அர்ஜுனனின் கேள்வி கண்ணன் மனதை புண்படுத்தியே இருக்கும். ஒருவன் தனது வினத்துக்கும் ஆஷ்டமத்துக்கும் சேராத காரியத்தை அது நல்ல காரியமாக இருந்தாலும் செய்தால் ஈஸ்வர நிகிரகத்துக்குத்தான் பாத்திரமாவான். ஸ்ரத்தையை பற்றி மட்டுமே கௌரவம் கொடுக்க தேவையில்லை. சாஸ்திர விதானோக்தன் கர்மகாரி வேறு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதால் இது பகவதாக்ஞை என்பதை தன் நிலைக்குச் சேரா அறிந்து அதில் விசுவாசத்துடன் செய்தால்தான் பலனுண்டு. இதர மத நூல்கள் சாஸ்திரம் என்று அவற்றில் சொல்லப்பட்டுள்ளதை என்று மனதில் கொண்டு எதையும் நாம் செய்யத்தக்கதல்ல. அப்படி செய்வது அசாஸ்திரம், ஆசுரம், கோரம் என்பதே கண்ணன் திருவில்லம். வைதிக சாஸ்திரத்தில் நம்பிக்கையினால் விளையும் பரபரப்பே ஸ்ரத்தையாகும். மற்றெதுவும் ஸ்ரத்தையாகாது. ஸ்ரத்தையாக தோன்றினாலும் பலனற்றது. சரீர சம்பந்தம் பெற்றவருக்கு உடன் பிறந்த முன்வினை பயனான ருச்சி வாசனைகளால் அவர்கள் செய்யும் காரியங்களில் ஸ்ரத்தை, சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்று மூன்று விதமாக இருக்கும்.
சாஸ்திர விகிதமான பூஜைகளில் சாத்வீக பூஜைக்கு சாத்விக பலனாம். அப்படியே மற்றவைக்கும் சாஸ்திரத்தில் தனக்கு சேர் விதிக்கப்படாததை எவ்வளவு ஸ்ரத்தையுடன் செய்தாலும் பலனில்லை. சாஸ்திர விகிதம் அல்லாத கடும் தவத்தை அகங்காரத்தினால் உந்தப்பட்டு பலனுள்ள ஆசையினால் செய்யபவன் அசுரன். அசுரன் என்றால் பகவத் பாகவ விரோதி என்றே கொள்ள வேண்டும். தம்பம், அகங்காரம் இவை காரணமாக உடலையும் உயிரையும் காரணமின்றி துன்புறுத்துவதனால் நானும் துன்பமடைகிறேன். இப்படி செய்பவன் எனது நிகிரகத்திற்கே பாத்திரனாவான் என்று கண்ணன் திருவாக்கு. இனி சாஸ்திரியங்குடத பிருத்தக்கு என்று இரண்டாவது விஷயத்தை ஆரம் ஆராய்வோம். ஒருவன் உண்ணும் உணவும் அவன் செய்யும் செயல்களும் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்று மூவகைப்பட்டிருக்கும். சாத்வீகத்தையே விரும்ப வேண்டும், ராஜச தாமசங்களை விலக்க வேண்டும். இதற்கு ஆகார நியமம் மிகவும் அவசியம். ஆயுள், அறிவு, பலம், ஆரோக்கியம், சுகம், பிரீத்தி இவைகளை வளர்ப்பவைகளாய் காண இனியவக இணையவைகளாய் அதனால் ஸ்நேகம் உண்டாகுவையாய் சுவையுள்ளவைகளான சத்துள்ளவைகளாய் நிலைத்த காரியம் உள்ளவைகளாய் வலிமை தருபவை உள்ள ஆகாரங்களை சாத்வீகர்கள் விரும்பு விரும்பி புஜிப்பர். அரைவயிறு நிறையும்படி ஆகாரம், கால் வயிறு நீர், மீதி காத்து, இப்படி புஜிப்பது யுக்தாகாரம். ஆகாரம் ஜெரிக்கும் போது துக்கம் ஏற்படக்கூடாது, சுகமாய் இருக்க வேண்டும். சாத்வீக ஆகாரம் புஜிப்பதற்கு வியாதி வராது. கைப்பு, புளிப்பு, உவர்ப்பு, காரம், மிகவும் உஷ்ணம், மிகவும் குளிர்ச்சி இவை மிகுந்த உணவுகள் ராஜசமாம். சமைக்கும் ஒரு யாம காலத்திற்கு மேல் தாண்டியது, சுமார் மூணு மணி அல அவகாசம். ருச்சி மாறியது, பழையது, துர்க்கந்தம் உடையது, வெங்காயம் பூண்டு முதலானவை, எச்சில் சுத்தமல்லாதது, இவை தாமசமாம். பகவத் ஆராதனமான யஜ்ஞத்திலும் மூன்று விதமுண்டு. பலனை உத்தேசியாமல் பகவானின் உகப்புக்காகவே செய்யப்படுவது சாத்வீகம். விதிதிருஷ்டகா சாஸ்திரங்களில் காணப்பட்டபடி செய்ய வேண்டும். தம்பத்திற்கோ பலனை உபதேசித்தோ செய்யப்படுவது, அனுஜ்ஞாபூர்வமாகவோ யஜ்ஞ யாகார்கள் ஆராதனங்கள் செய்யப்பட வேண்டும். அதாவது தகுந்த பிராமணர்களில் அனுமதி கொண்டு செய்கை, அனுமதி இல்லாமல் செய்கை விதிஹீனம் எனப்படுகிறது. அதிருஷ்ட அன்னம் விதிப்படி பெறப்படாத திரவியம் சாஸ்திர விரோதமாக பெறப்பட்டது. இது கொண்டு பகவான் ஆராதனமான யஜ்ஞத்தை செய்யக்கூடாது. அன்னதானம் இல்லாதது என்றும் பொருளுண்டு. மந்திரஹீனம் அதக்ஷிணம், மந்திரங்கள் சரியாக உச்சரிக்கப்பட வேண்டும். தாராளமாக தட்சிணைகள் வழங்கப்பட வேண்டும். எல்லாம் ஸ்ரத்தையுடன் செய்யப்பட வேண்டும். விஸ்வாசத்துடன் மனதனையுடன் செய்ய வேண்டும். இவை இல்லாமல் செய்யப்படுவது தாமசம். மேலே தபஸை குணவடியாக விபாகம் பண்ணி செல்ல வேண்டி தபஸு மூன்று விதம்: காயிக்கம், வாச்சக்கம், மானசம் என்கிற. தேவதைகள், அந்தணர்கள், பெரியவர்கள், வித்வான்கள் இவர்களை பூஜிப்பது. சுத்தி, நேர நேர்மை, பிரம்மச்சரியம், அஹிம்சை இவைகளை கடைபிடிப்பது காயிகமான தபஸு. இனிமையாக, மிருதுவாக, மிதமாக, பிறர் மனம் நோவாதபடி பேச வேண்டும். வேதம், திவ்ய பிரபந்தங்களை, ஆச்சாரிய ஸ்ரீசூக்திகள் இவற்றை ஓதுவது வாசிக தபஸு. அடக்கம் கூடியவதை மௌனம், மன அமைதி, அன்பு, மனதை பட்டிமேய விடாமை இவை யாவும் மானசீக தபஸு. இப்படி முக்காரணங்களாலும் பலனில் கண்வையாமல் பகவத் ஆராதனமாக பிரீத்தியுடன் செய்யப்படும் தபஸு சாத்வீகம். தபஸ் என்பது நன்னடத்தை என்று முற்சொன்னதிலிருந்து காணலாம். கியாதி லாப பூஜைகள் உத்தேசித்து செய்யப்படும் தபசு ராஜசம், நிலையான பலனை தராது. அசட்டு பிடிவாரத்துடன் தன்னை துன்புறுத்தி கொள்ளல், பிறர் நாசம் தேடுவது இவை தாமசம். சத்பிராத்தத்தில் நல்ல காலத்தில் திரும்ப எதையும் விரும்பாமல் செய்யப்படும் தானம் சாத்வீகம். விருப்பமில்லாமல் பிரதிபலனை உடனேயோ பின்னரோ எதிர்பார்த்து தானம் செய்வது ராஜசம். நல்ல காலம், தேசம், பாத்திரமல்லா அல்லாததில் அபமதி அபமதியுடன் கொடுப்பது தாமசம். லட்சணம் திரிதா. யஜ்யதான தபசுக்களை குணபடியாக மூன்று விதமாக பிரித்து சொல்லி ஆயித்து இதுவரை. இவை வேதோக்த தர்மங்கள். இவற்றுக்கு வேத சாரமான பிரணவத்து உடன் ஓம் தொடர்புண்டு. தத் சத் என்பது என்பவத்து உடனும் சம்பந்தமுண்டு. வேதமோதும் போது ஆரம்பத்திலும் முடிவிலும் பிரணவத்தை உச்சரிக்க வேண்டும் என்று விதி. வேதோக்தமான காரியங்களை ஆரம்பிக்கும் போது பிரணவத்தை சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். பிரம்ம விசாரம் பண்ணும் போதும் இப்படியே வேறு பலனை விரும்பாமல் ஆத்ம நலனையே குறித்து செய்யப்படும் யஜ்ஞ தான தபசுக்களை தத் என்று தொடங்க வேண்டும். தத்தென்பது பிரம்மத்தை குறிக்கும். சத்தென்றால் உள்ளது என்று பொருள். சாது மங்களம் என்பதையும் தச்சப்தம் தெரிவிக்கும். கொண்டாட்டத்துக்குரிய காரியங்களை சத் என்பர். சத்காரியம் நல்ல காரியம். யஜ்ஞதான தபசுக்களில் நிலைத்திருக்கை சத் எனப்படும். ஐஹீக பலன்களையும் சர்க்காரி பலன்களையும் உத்தேசித்து செய்யப்படும் காரியங்கள் சத் சம்பந்தம் உடையவையாம். பிரணவத்துக்கு எல்லாவற்றுடனும் தொடர்பு உண்டு. சாஸ்திர விகிதம் என்ற அறிவினால் வரும் ஸ்ரத்தை இல்லாமல் செய்யப்படும் யஜ்ஞதான தபசுக்களை அசத்தென்றே சொல்ல வேண்டும். பலனத்தது என்றபடி இகத்திலோ பரத்திலோ ஸ்ரேயஸை அளிக்க மாட்டா.
சிரன் ஸ்ரத்தையோடு செய்தாலும் சாஸ்திர விதிக்கு நேராக கர்மங்கள் பயனற்றவை. சாஸ்திர விதிக்கு சேராத கர்மங்கள் பயனற்றவை. இவை ஆசுரம் கோரம் எனப்பட்டவை. ஸ்ரத்தை இல்லாமல் செய்யப்பட்ட வைதிக கர்மாவும் அசத் பலனி பலனளிக்காது, வீணாகும். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.
ஆச்சாரியர் திரு.